Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு மார்ச் பன்னிரெண்டாம் தேதி, அதாவது நாளை புதன்கிழமை மாசி மகம் அமைகிறது. நாளை அதிகாலை மூன்று ஐம்பத்தி மூணு துவங்கி மார்ச் பதிமூன்றாம் தேதி காலை ஐந்து ஒன்பது வரை மகம் நட்சத்திரம் உள்ளது. மாசி மகத்தன்று நாம் வணங்க வேண்டிய தெய்வங்களையும் மந்திரங்களையும் இந்த பதிவினில் காண்போம். மாசி மகம் அன்றுதான் முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்ததாக சொல்லப்படுகிறது. அதேபோல் பாதாள உலகத்திலிருந்து பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து மீட்டு வந்ததும் மாசி மகம்தான். மாசி மகம் அன்று விரதம் இருந்து சிவபெருமான், அம்பாள், முருகப்பெருமான், பெருமாள், முன்னோர்கள், குலதெய்வம் என அனைவரையும் வணங்கி வழிபட்டால் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. முருகன் மந்திரம். முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கைமுகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். மயூராதிரூடம் மகாவாக்கிய கூடம் மனோஹரி தேகம் மகச்சித்தகேகம் மகி தேவதேவம் மகாவேதபாவம் மகாதேவபாலம் பஜே லோகபாலம். சிவன் ஸ்லோகங்கள். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நான் அறிவிச்சையும் நமச்சிவாயவே நாணமின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. அம்பாள் ஸ்லோகங்கள். மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் மணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. ஆத்தாளை எங்கள் அபிராமவள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூநிறத்தாளை புவி அடங்கக் காத்தாளை ஐங்கனைப் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கு இல்லையே.
வராகமூர்த்தி பெருமாள் ஸ்லோகம். சுத்தஸ்படிக சங்காசம் பூர்ணச்சந்திர நிபானனம் கடின்யஸ்த கரத்வந்த்வம் ஸ்ரீமுஷ்ணீஷம் நமாம்யகம். தயாநிதிம் தயாஹீனம் ஜீவானாமார்த்திகம் விபும் தைத்யாந்தகம் கதாபாணிம் ஸ்ரீமுஷ்ணீசம் நமாம்யகம்.